தமிழ்நாட்டில் அத்துமீறும் ஆளுநரையும் அதற்கு துணை போகும் அதிமுக பாஜகவினரை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் ரயில் நிலையம் முன்பு திமுக மாவட்ட அவைத்தலைவர் தன்ராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஆளுநரை கண்டித்து அதிமுக பாஜகவினரை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அவமதிக்கும் ஆளுநரே ஓடிப்போ,
ஆளுநரை நீ ஓடிப்போ, ஒளியாதே ஒளியாதே
ஒளியாதே.
ஆளுநர் ரவியை, ஆளுநர் ரவி என்றும் தமிழ்நாட்டில் பலிக்காது, பலிக்காது, பலிக்காது.
ஆளுநர் ரவியை, ஆளுநர் கனவு என்றும் தமிழ்நாட்டில் பலிக்காது,
ஆளுநரின் கனவு என்று பலிக்காது.
தமிழ்நாட்டில் பலிக்காது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு.
RSS உடனடியாக திரும்ப பெறு.
RSS உடனடியாக திரும்ப பெறு.
அழிக்க நினைக்காது, அழிக்க நினைக்காது.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
தமிழர் பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது, பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது, பாசிச பாஜகவின்
பாசிச பாஜக
வெளியேறு, வெளியேறு, தமிழர்களின் எதிரியை நீயும் வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு. தமிழர்களின் எதிரி நீயும் வெளியேறு, வெளியேறு.
என்ற எடப்பாடி அவமானம், வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
கள்ள மௌனம் காக்கின்ற எடப்பாடி அவமானம்.
ஏஜென்டான ரவிக்கு துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம். வெளியே எட்டப்பன் எடப்பாடியே, எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை நீயும் காட்டி கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை நீயும் காட்டி கொடுக்காதே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அவமதித்த RS ரவியை பதவி விலகு. பலிக்காது, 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 பலிக்காது.